இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை லூக்கா சுவிசேஷம் அதிகாரம் 18 வசனம் 8. சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். என்னுடைய வாழ்க்கையில நியாயம் கிடைக்கல, அநீதி தான் காணப்படுகிறது, நான் நியாயத்துக்காக எவ்வளோ போராடுகிறேன், ஆனாலும் நியாயம் கிடைக்கல அப்படின்னு நீங்க தேவனை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, லூக்கா சுவிசேஷம் 18வது அதிகாரத்தை நம்ம தியானிக்கிற வேளையில ஒரு பட்டணத்தில் ஒரு பொல்லாத நியாயாதிபதி இருக்கிறான். மனுஷரை மதிக்க மாட்டான், கடவுள் பயம் கிடையாது, பொல்லாத நியாயாதிபதி. ஆனா அதே பட்டணத்திலிருந்து ஒரு ஏழை விதவை இந்த நியாயாதிபதி கிட்ட போய் நியாயத்துக்காக கெஞ்சி கொண்டே இருக்கிறா. அந்த நியாயாதிபதி அசட்டை பண்ணினாலும் எவ்வளவு ஒதுக்கி வச்சாலும் அந்த விதவையானவளோ விட்டவே இல்லை, தொடர்ந்து போகிறா. தொடர்ந்து நியாயம் எனக்கு கிடைத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி போராடி கொண்டிருக்கிறாளாம். பிரியமானவர்களே, அந்த பொல்லாத நியாயாதிபதியுடைய இருதயமே மாறியது. நம்ம எவ்வளவு பொல்லாதவன், நம்ம எவ்வளவு தீங்கான காரியத்தை செய்தாலும் இந்த விதவையானவள் விட்ட மாட்டுக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொல்லாத நியாயாதிபதியே மாறும்போது வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களை கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார். தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமையுள்ளவராயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வேன், சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இரவும் பகலும் தேவனை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களுக்கு சீக்கிரத்துல நியாயம் செய்வார். உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். எந்த காரியத்துக்காக இரவும் பகலும் நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்துல கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்க, தேவனை நோக்கி கூப்பிடுங்க. அற்புதம் பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் அவரை விட்டாதிருங்க, அவரை பற்றி கொண்டிருங்க. அவரை நீங்கள் தேடும்போது, அவரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை சீக்கிரத்துல செய்வார். சீக்கிரத்துல உங்களுக்கு நியாயம் கிடைக்கும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமையா இருந்து நியாயம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளை கர்த்தர் நியாயம் விசாரிக்கிறவர். சீக்கிரத்துல நியாயம் செய்யுங்கப்பா. அற்புதங்கள் அதிசயங்களை செய்யுங்கப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. எல்லா தடைகள் போராட்டங்கள் எல்லாம் மாறட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு சீக்கிரத்துல நியாயம் செய்ய போகிறார். சோர்ந்து போகாமல் ஜெபப்படுங்கள். உங்களுக்காக, உங்கள் ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.